வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் அருள்மிகு பரிமள ரங்கநாதர் கோவில். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் பரிமள ரங்கநாதர், சுகந்தவனநாதர், தாயார் பரிமள ரங்கநாயகி, சந்திரசாப விமோச்சனவள்ளி. தீர்த்தம் இந்து புஷ்கரணி. புராண பெயர் திரு இந்தலூர். வைணவத்தலங்கள் பலவற்றுள் 5 அரங்கங்கள் மிகவும் தொன்மை வாய்ந்தன. அவைகள் முறையே திருவரங்கப்பட்டணம் மைசூரில் உள்ளது, திருவரங்கம் ஸ்ரீரங்கம், அப்பாலரங்கம் கோவிலடி, கும்பகோணம் மத்தியரங்கம், திரு இந்தலூர் பரிமளரங்கம் என்பதை. இந்த திரு இந்தலூர் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். 5 நிலை ராஜகோபுரத்துடன் 350 அடி நீளமும் 230 அடி அகலமும் கொண்ட பெரிய கோயிலாக இத்தலத்தின் வாசலில் சந்திர புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. சந்திரன் இத்தீர்த்தத்தில் நீராடி தன் சாபம் நீங்க பெற்றதாக கூறப்படுகின்றன. பெருமாளின் முகத்தை சந்திரன், பாதத்தை சூரியன், நாபிக்கமலத்தை பிரம்மன் பூஜிப்பதாக தல வரலாறு கூறுகிறது. பெருமாளின் தலை அருகே காவேரி தாயாரும் திருவடி அருகே கங்கை தாயாரும் வழிபடுகிறார்கள். யமனும் அம்பசீரனும் பெருமாளின் திருவடியை பூஜை செய்கிறார்கள். மூலவர் பரிமள ரங்கநாதர் வீரசயனத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். மூலவர் சன்னதியில் மேல் உள்ள விமானம் வேத சக்கர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. தனி சன்னதியில் பரிமள ரங்கநாயகி தாயார் அருள்பாலிக்கிறாள். திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதன் கோயில் மாட வீதியில் மிக புராதனமாக ஹயக்ரீவர் சன்னதி அமைந்துள்ளது. இங்கு சுவாமி தேசிகனுக்கு லட்சுமி ஹயக்ரீவரும் காட்சி தருகிறார். சந்திரன் செய்த குற்றங்களை நீக்கி அவனுடைய பிராச்சித்தத்தை ஏற்று சாபம் தீர்த்ததால் திரு இந்தலூர் ஆயிற்று. இவ்வூர் வழங்கப்பட வேண்டும் என்று சந்திரன் திருமாலிடம் வேண்டிக் கொண்டதால் இந்தலூர் என்று ஆனதாக கூறுவர். பிரம்மனின் வேண்டுதலை ஏற்று மது கடைப அரக்கர்களை அழித்து அவர்கள் அபகரித்து சென்ற வேதங்களை மீட்டு அவற்றுக்கு பரிமளம் அளித்ததால் ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் என்று பெருமாளுக்கு பெயர். முற்காலத்தில் நறுமணம் வீசும் புஷ்பக்காடாக திகழ்ந்த இடத்தில் எழுந்தருளியதால் பெருமாளுக்கு ஸ்ரீ சுகந்தவனநாதர் என்று பெயரும் உண்டு. திருமங்கையாழ்வார் வாழ்ந்தபோது சன்னதியில் கதவுகள் திறக்கவில்லை. இதில் வேதனையுற்ற ஆழ்வார், அடியாருக்காக தானே நீ கோயில் கொண்டிருக்கிறாய், அப்படியிருக்க காட்சி தராமல் இருப்பது தகுமா? நீயே உனது அழகை கண்டு வாழ்த்திக்கொள் என்று பாடினார். இதன் பின்னரே பெருமாள் காட்சி கொடுத்தாராம். பெருமாள் தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோருக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து கொண்டு வரும் சாம்பிராணி தைலத்தை ஆண்டுதோறும் நடைபெறும் ஜேஷ்டாபிஷேகத்தின் போது சாத்துவது வழக்கமாகும். திருவிழா: சித்திரை மாத பிறப்பில் பெருமாள் வீதி புறப்பாடு, ஆவணியில் 5 நாள் கண்ணன் புறப்பாடு, புரட்டாசி மாதத்தில் தாயாருக்கு நவராத்திரி உற்சவம், மார்கழியில் 20 நாள் வைகுண்ட ஏகாதசி உற்சவம், பங்குனி 10 நாள் பிரம்ம உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பரீசன் என்ற அரசன் பல ஆண்டுகளாக ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வந்தான். நினைத்ததையெல்லாம் பெற்றுத்தரும் விரதம் ஏகாதசி விரதம். அம்பரீசன் ஏகாதசியில் விரதம் இருந்து மறுநாள் துவாதசி சரியான நேரத்தில் பிரசாதம் உண்டு விரதத்தை முடிப்பது வழக்கம். 100வது ஏகாதசி விரத நாளில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் தேவலோகத்தில் அனைவரும் கலக்கத்துடன் இருந்தனர். 100வது ஏகாதசி விரதம் முடிந்தால் அம்பரீசனுக்கு தேவலோக பதவி கூட கிடைக்க வாய்ப்புள்ளது என்பதால் மானிடனுக்கு அப்பதவி கிடைக்கக்கூடாது என்பதில் தேவர்கள் உறுதியாக இருந்தனர். தேவர்களின் மதிப்பு குறைந்துவிடும் என்று அஞ்சினர். இதனால் தேவர்கள் துர்வாச முனிவரிடம் முறையிட்டனர். துர்வாச முனிவரும் அம்பரீசனின் விரதத்தை தடுக்கும் பொருட்டு பூலோகத்துக்கு வந்தார். அவர் வருவதற்குள் மன்னன் விரதத்தை முடித்திருந்தான். துவாதசி நேரம் முடிவதற்குள் அவன் உணவு அருந்தியிருக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் ஏகாதசி விரதத்தின் முழு பயன் அவனுக்கு கிடைக்கும். அம்பரீசனின் உணவு உண்ண தயாராக இருந்த சமயத்தில் துர்வாச முனிவர் உள்ளே நுழைந்தார். முனிவர் வந்ததால் அவரையும் உணவருந்த அழைத்தான் அம்பரீசன். முனிவரும் அதற்கு சம்மதித்து நதியில் நீராடிவிட்டு வருவதாக கூறிச் சென்றார். நீண்ட நேரம் முனிவர் வராததை நினைத்து கவலை அடைந்தான் அம்பரீசன். குறித்த நேரத்தில் உணவு அருந்த வேண்டுமே என்று வேதியர்களிடமும் அந்தணர்களிடமும் கலந்தாலோசிக்கலானான். நீராடிவிட்டு காலம் தாழ்த்தி வந்தால் அதற்குள் துவாதசி நேரம் முடிந்துவிடும், அம்பரீசனின் ஏகாதசி விரதம் தடைப்பட்டுவிடும் என்ற எண்ணத்தில் இருந்தார் துர்வாச முனிவர். துவாதசி முடிய இன்னும் சில மணித்துளிகளே இருந்த நிலையில் உள்ளங்கை அளவு தீர்த்தத்தை 3 முறை குடித்தால் விரதம் முடிந்து ஏகாதசி விரதத்தின் முழு பயனும் கிடைத்துவிடும் என்று தலைமை பண்டிதரின் ஆலோசனையின் பேரில் அவ்வாறு செய்து தன் விரதத்தை பூர்த்தி செய்து முனிவருடன் உணவருந்த காத்திருந்தான் அம்பரீசன். இதை ஞான திருஷ்டியால் உணர்ந்த துர்வாச முனிவர் மிகவும் கோபம் அடைந்தார். ஒரு பூதத்தை வரவழைத்து அம்பரீசனை கொல்ல ஆணையிட்டார். அம்பரீசன் இச்செயலுக்கு அஞ்சி பரிமள ரங்கநாதனிடம் சரண் புகுந்தான். பெருமாள் மிகுந்த கோபத்துடன் பூதத்தை விரட்டினார். அனைத்து சம்பவங்களையும் அறிந்த துர்வாச முனிவர் பெருமாளிடம் மன்னித்து அருள வேண்டி பெருமாளும் மன்னித்தருளினார். பின்பு 100 ஏகாதசி விரதம் இருந்து முடித்த அம்பரீசனிடம் வேண்டியதை கேள் என்றார் பெருமாள். அம்பரீசனும் தாங்கள் இத்தலத்தில் வீற்றிருந்து பக்தர்களின் குறை கேட்டு அருள் புரிய வேண்டும் என்ற வேண்டினார். பெருமாளும் அவ்வண்ணமே இத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். தமிழ் பாடி இறைவனை வாழ்த்திய ஆழ்வார்கள் பலர் வாழ்ந்த தமிழ்நாட்டில் கங்கையைப் போல் புனிதமாகிய காவேரிக்கரையில் அமைந்த வைணவத்தலங்கள் பலவற்றுள் 5 அரங்கங்கள் மிகவும் தொன்மை வாய்ந்தன. அவைகள் முறையே திருவரங்கப்பட்டணம் மைசூரில் உள்ளது, திருவரங்கம் ஸ்ரீரங்கம், அப்பாலரங்கம் கோவிலடி, கும்பகோணம் மத்தியரங்கம், திரு இந்தளூர் பரிமளரங்கம் என்பதை. இந்த திரு இந்தளூர் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். 5 நிலை ராஜகோபுரத்துடன் 350 அடி நீளமும் 230 அடி அகலமும் கொண்ட பெரிய கோயிலாக இத்தலத்தின் வாசலில் சந்திர புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. சந்திரன் இத்தீர்த்தத்தில் நீராடி தன் சாபம் நீங்க பெற்றதாக கூறப்படுகின்றன. பெருமாளின் முகத்தை சந்திரன், பாதத்தை சூரியன், நாபிக்கமலத்தை பிரம்மன் பூஜிப்பதாக தல வரலாறு கூறுகிறது. பெருமாளின் தலை அருகே காவேரி தாயாரும், திருவடி அருகே கங்கை தாயாரும் வழிபடுகிறார்கள். யமனும் அம்பசீரனும் பெருமாளின் திருவடியை பூஜை செய்கிறார்கள். மூலவர் பரிமள ரங்கநாதர் வீரசயனத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். மூலவர் சன்னதியில் மேல் உள்ள விமானம் வேத சக்கர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. தனி சன்னதியில் பரிமள ரங்கநாயகி தாயார் அருள்பாலிக்கிறாள். திரு இந்தளூர் பரிமள ரங்கநாதன் கோயில் மாட வீதியில் மிக புராதனமாக ஹயக்ரீவர் சன்னதி அமைந்துள்ளது. இங்கு சுவாமி தேசிகனுக்கு லட்சுமி ஹயக்ரீவரும் காட்சி தருகிறார். சந்திரன் செய்த குற்றங்களை நீக்கி அவனுடைய பிராயச்சித்தத்தை ஏற்றும் சாபம் தீர்த்ததால் இந்த ஊர் திரு இந்தளூர் என்று ஆயிற்று. தனது பெயராலே இவ்வூர் வழங்கப்பட வேண்டும் என்று சந்திரன் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டதால் இந்தளூர் என ஆனதார். சந்திரன் செய்த குற்றங்களை நீக்கி அவனுடைய பிராயச்சித்தத்தை ஏற்று சாபம் தீர்த்ததால் திரு இந்தளூர் ஆயிற்று. இவ்வூர் வழங்கப்பட வேண்டும் என்று சந்திரன் திருமாலிடம் வேண்டிக் கொண்டதால் இந்தளூர் என்று ஆனதாக கூறுவர். பிரம்மனின் வேண்டுதலை ஏற்று மது கடைப அரக்கர்களை அழித்து அவர்கள் அபகரித்துச் சென்ற வேதங்களை மீட்டு அவற்றுக்கு பரிமளம் அளித்ததால் ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் என்று பெருமாளுக்கு பெயர். முற்காலத்தில் நறுமணம் வீசும் புஷ்பக்காடாக திகழ்ந்த இடத்தில் எழுந்தருளியதால் பெருமாளுக்கு ஸ்ரீ சுகந்தவனநாதர் என்று பெயரும் உண்டு. திருமங்கையாழ்வார் வாழ்ந்தபோது சன்னதியில் கதவுகள் திறக்கவில்லை. இதில் வேதனையுற்ற ஆழ்வார், அடியாருக்காகத்தானே நீ கோயில் கொண்டிருக்கிறாய், அப்படியிருக்க காட்சி தராமல் இருப்பது தகுமா? நீயே உனது அழகைக் கண்டு வாழ்த்திக்கொள் என்று பாடினார். இதன் பின்னரே பெருமாள் காட்சி கொடுத்தாராம். பெருமாள் தாயார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோருக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து கொண்டு வரும் சாம்பிராணி தைலத்தை ஆண்டுதோறும் நடைபெறும் ஜேஷ்டாபிஷேகத்தின் போது சாத்துவது வழக்கமாகும். திருவிழா சித்திரை மாத பிறப்பில் பெருமாள் வீதி புறப்பாடு, ஆவணியில் 5 நாள் கண்ணன் புறப்பாடு, புரட்டாசி மாதத்தில் தாயாருக்கு நவராத்திரி உற்சவம், மார்கழியில் 20 நாள் வைகுண்ட ஏகாதசி உற்சவம், பங்குனி 10 நாள் பிரம்ம உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
வணக்க நண்பர்களே, இன்று நாம் வைணவ திவ்ய தேச ஸ்தலத்தில் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கும் திரு இந்தலூரில் அருள்பாலிக்கும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் பரிமள ரங்கநாதர் திருக்கோயில் பார்த்திருக்கோம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.